போச்சம்பள்ளி அருகே திருப்பதி கோவிலுக்கு நடைப்பயணமாக சென்ற கிராம மக்கள். ஆண்டுதோறும் கிராமத்தினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடைப்பயணமாக செல்லும் செயல் காண்போரை நெகிழ செய்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த குள்ளனூர் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் முதல் நாள் உடன் ஊர் மக்கள் திருப்பதிக்கு நடைப்பயணமாக சென்று திருப்பதி சாமியை வழிபாடு செய்து மூன்றாவது புரட்டாசி சனிக்கிழமை அன்று ஒட்டுமொத்த கிராமமே நடுசனி சாமி கும்பிடுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் கிராம மக்கள் ஒரு வார காலமாக விரதமிருந்து இன்று ஒட்டுமொத்தமாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற ஆடை அணிந்த நடைப்பயணத்தை துவங்கினர். முன்னதாக கிராம மக்கள் ஆண்டு முழுவதும் வரும் சனிக்கிழமைகளில் கிராம மக்கள் விரதம் இருந்து மஞ்சள் துணியில் கட்டிய உண்டியலில் சேமித்து வைத்த காணிக்கை பணத்தை பயபக்தியுடன் பெண்கள் மஞ்சள் சேலை அணிந்தும் ஆண்கள் மஞ்சள் வேஷ்டி கட்டிக்கொண்டு உண்டியல் காணிக்கைக்கு கற்பூரம் காட்டி அதை எடுத்துக்கொண்டு ஊரில் உள்ள மாரியம்மன் கோவிலுக்கு கொண்டு வந்து அந்த பணத்தை ஒன்றாக அங்கு விரித்து வைக்கப்பட்டிருந்த மஞ்சள் துணியில் காணிக்கை செலுத்தினர். பின்னர் கோவில் பூசாரிக்கு அருள் வந்து அங்கிருந்த தீப்பந்தத்தை எடுத்துச் சென்றார். அவர் பின்னால் 150க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் போட்டவாறு பக்தர்கள் திருப்பதிக்கு நடைபயணம் மேற்கொண்டனர். இதனால் கிராமமே வெறிச்சோடியது. மேலும் உடன் எடுத்துச் சென்ற தீப்பந்தத்தை திருப்பதி கோவிலில் உள்ள கருட கம்பம் அருகே தீபம் ஏற்றி வைப்பார்கள் என்று பக்தர்கள் தெரிவித்தனர். ஒட்டுமொத்த கிராம மக்கள் திருப்பதிக்கு சென்ற நிலையில் தற்பொழுது போச்சம்பள்ளி போலீசார் கிராமத்திற்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.